லாரி பஸ்ஸெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பெரிய டயர் இருக்கும். அந்த டயரில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. இந்த காற்று ஃபில் பண்ணுறதால அந்த வெஹிக்கிளோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒருவேளை வண்டியில் வந்து காற்று குறைவாக இருக்கின்ற பொழுது வண்டியால் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஸ்பீடு வந்து கிடைக்காதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ காற்று ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது ரிலேஷன்ஸ் இருக்கா? காற்று ஃபில் பண்ணுறதால வண்டி ஸ்பீடாக போகிறதுக்கான காரணங்கள் என்ன இருக்குது? இந்த மாதிரியான கேள்விகள் நம்மளுக்கு தோணியிருக்கும் இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டயரோட மையப்பகுதியில், அதாவது காற்று அதிகமாக இருக்கும் பொழுது அதனுடைய மையப்பகுதியில் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கர்வ்டு ஷேப்பில் இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய உராய்வுகின்ற உராய்கின்ற அந்த நேரமோ அல்லது பரப்பும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா வண்டி ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டூ வீலரோட டயர்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, இல்லை சைக்கிளோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணும், அந்த பட்டன் மாதிரி இருக்கும் இல்லையா, அது ஃப்ளாட்டாக இல்லாமல் ஒரு கர்வ்டு சர்ஃபேஸாக இருக்கும். ஸோ கொஞ்சமான பரப்பு அந்த தரைப்பகுதியின் மீது படுகின்ற பொழுது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மிதிக்கிறோம் இல்லையா, சைக்கிளை பொறுத்த வரைக்கும் மிதிக்கும் போது பெடலிங் பண்ணும்போது அந்த வண்டி ஃபாஸ்ட்டாக போகும். இதுவே இந்த பிள்ளைங்க குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீல் செயின் இந்த மாதிரியான சைக்கிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டயர் பெருசாக இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அப்போ டயர் பெருசாக இருக்கும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிக்ஷன், அந்த பூமிக்கும் டயருக்குமான ஃப்ரிக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அந்த டயருக்குள்ளே ஏரும் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ஒரு லிமிட்டாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த டிராக்டர்ஸ்ன்னு சொல்லி இருக்கு இல்லையா, அந்த டிராக்டர்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி டயர் ரொம்ப பெருசாக இருக்கும், முன்னாடி டயர் வந்து சின்னதாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஹெவி லோடு வந்து அதால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், பொறுமையாக இழுத்துட்டு போகும். அப்போ நம்மளுக்கு பரப்பு அதிகமாகின்ற பொழுது உராய்வும் அதிகமாகும். உராய்வு அதிகமாகின்ற பொழுது வண்டியோட வேகம் தானாக குறைஞ்சிரும். ஸோ அதனால தான் இந்த டிராக்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய டிராக்டர்ஸில் பொறுமையாக அந்த வண்டி போகிற மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம அதுக்கப்புறம் டூ வீலர்ஸோ அல்லது வேறு ஹெவி வெஹிக்கிள்ஸ் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரை ஈஸியாக ஓவர் கம் ஓவர் கம் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டயரோட சைஸ் பெருசாக இருக்கிறது, சின்னதாக இருக்கிறதும். ஸோ இதுக்கிடையில்.